அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, ஒருவரை பணம் கொஞ்ச காலம்தான் காப்பாற்றும், ஆனால் பகவான் எப்போதும் நம்மை காப்பாற்றுவார் என்று கூறுகிறார் காஞ்சி பெரியவர். உங்களுக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்து விலகி நில்லுங்கள். பொருளானாலும் உறவானாலும் அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்திக் கொள்ளாதீர்கள். அதனால் பாதிக்கப்படுவது நீங்கள் மட்டுமே. உங்களுக்கு துரோகம் இழைத்தவர்களை நீங்கள் பழிவாங்காதீர்கள். அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இருங்கள். ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. யாருக்கும் தெரியாமல் நீங்கள் சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் இறைவன் பார்க்கிறார். ஆகவே உங்களுக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் கவலைப்படாதீர்கள். இறைவன் நமக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் வாழுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.